ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறைந்த தேவேந்திரர் குல வேளாளர் அமைப்பு தலைவர் பசுபதி பாண்டியன் மகள் சந்தனப்பிரியா நாம் தமிழர் கட்சி முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசுபதி பாண்டியனோட மகள் சந்தனப்பிரியா சீமான் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறது அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுது. இந்த திடீர் சந்திப்பின் மூலம் பசுபதி பாண்டியன் மகள் சந்தனப்பிரியா வரக்கூடிய தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளராக களமிறங்குறாரா அப்படின்ற பேச்சும் எழுந்திருக்கு. இதுக்கிடையே இந்த சந்திப்பு குறித்து நாம் விசாரித்ததில் ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற பசுபதி பாண்டியனோட குரு பூஜை நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறதுக்காக தான் சீமானை சந்தனப்பிரியா சந்தித்து பேசியிருக்கதாகவும் மற்றபடி வேறு எந்த அரசியலும் இல்லை அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே விஜயகாந்த் நினைவிடத்துலையும் பசுபதி பாண்டியன் மகள் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இது மூலமாக பொது வாழ்வில் ஈடுபட அவங்க தீவிரம் காட்டுவது தெரிய வருது. பசுபதி பாண்டியன் நினைவு தினமான ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வருவோர் மது அருந்தி விட்டு வரக்கூடாது அப்படின்னு பேசுனது மூலமாக ஏற்கனவே சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்திருந்தார் சந்தனப்பிரியா. தென் மாவட்டங்கள் முழுவதும் ஏற்கனவே சுற்றுப்பயணம் சென்ற இவர் தனது தந்தையோட குருபூஜை நிகழ்வில் பங்கேற்குமாறு அழைப்பும் விடுத்து வருகிறார். ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு பசுபதி பாண்டியனோட 12ஆம் ஆண்டு நினைவு நாள் அப்படின்றதுனால தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி தலைமையில் 10 கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், ஒரு காவல் உதவி கண்காணிப்பாளர், 20 காவல் துணை கண்காணிப்பாளர்கள், 60 காவல் ஆய்வாளர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவாங்க அப்படின்னு தெரியுது. பசுபதி பாண்டியனை பொறுத்தவரை திண்டுக்கல்ல கொலை செய்யப்பட்டாலும் தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டு கிராமத்தில் தான் அவரது நினைவிடம் அமைந்திருக்கு. அங்கே ஆண்டுதோறும் ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு நினைவு நாள் அனுசரிக்கப்படுவது வழக்கம். இதுக்கிடையே பசுபதி பாண்டியனோட நினைவு நாள் நிகழ்வில் சீமான் பங்கேற்கிறாரா அப்படின்ற விவரம் எதுவும் வெளியாகலை. மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.